வணக்கம். ஒரு ஜாதகத்தில் திருமணமாகி நாலஞ்சு வருஷம் கழிச்சா கூட குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க. இது ஒரு பெண் ஜாதகம். இவங்களுக்கு நாலு வருஷமாகவே குழந்தை இல்லை திருமணமாகி. அது ஜாதகத்தில் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாதம் எப்படி இருக்குது, குழந்தைக்கு காரகன் குரு அவர் எந்த நிலைமையில் இருக்கிறாரு, இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்தாவே இதோட லேட்டு ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். லக்கணம் துலாம் லக்கணமாக இருக்கிறாரு. அஞ்சு எட்டு ரெண்டாயிரம் இதில் பிறந்திருக்கு இந்த அம்மா. பதினொன்று இருபத்தி மூணு ஏஎம் காலையில் சேலத்தில் பிறந்தது. துலாம் லக்கணம் லக்னாதிபதியே வந்து பாதகத்தில் பதினொன்றாம் இடத்துல பாதகத்தில் மாந்தியோடு சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. இந்த அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்கணத்துக்கு எட்டில், அது சூரியனுடைய சாரத்தில் இருக்குது. குழந்தைக்கு காரகனே வந்து குரு, அவரும் போய் எட்டாம் இடத்துல சனியோடு இருக்கிறாப்புல. இதே வந்து ஒரு இதுதான். இதே வந்து இந்த மாதிரி ரெண்டுமே வந்து எட்டாம் இடத்துக்கு போனாலும் லேட்டாகிடும். அது ஒன்று. இப்போ நாலாம் அதிபதி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட இது சொல்லக்கூடியது. நாலு கூடியவனே சனி பகவான் தான். அவர் வந்து எட்டாம் இடத்துல குருவோடு இருக்கிறாப்புல. அதனால் இவங்க கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதில் வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது அப்படின்னு மருத்துவ ரிப்போர்ட்டு இருக்குது. அதே போல் ஜாதகத்துலேயும் அதே போல் தான் காட்டுது. இவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை ச சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்னுக்கிட்டு பண்ணாங்கனாக்கா குழந்தை உண்டு. அது எப்போ கிடைக்கும் அப்படின்னாக்கா, இந்த கோச்சார குரு மிதுனத்துக்கு வரும் பொழுது லக்கணத்தை பார்ப்பார். அப்புறம் ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு குழந்தை கரு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த திசையும் அதே போல் திசையும் நமக்கு வந்து வழி கொடுக்கணும். குரு தசையில் இப்போ குரு புத்தி தான் நடக்குது. அசம ஆறு குடையவன் மூணு ஆறு குடையவன் எட்டாம் இடத்துல தான் நடத்துகிறாரு. அதனால் இந்த புத்தியில் வேலை செய்யாது. குழந்தை பாக்கியத்துக்கு இந்த டைமுக்கு சரியில்லை. அடுத்து அடுத்த புத்தி வந்து சனி புத்தி வருது. சனி புத்தியை வந்து அவரே ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்தை குரு கோச்சார குரு பார்ப்பதால் கரு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு இந்த இதில் வந்து நாம் சொல்லலாம். இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கிறோம். அதுக்குண்டான பரிகாரமும் சொல்லியிருக்கிறோம். கோயில் பரிகாரமும் செய்ய. நீச்சமாக இருக்கிறார் செவ்வாய். நாலாம் ஏழு கூடியவன் ரெண்டு ஏழு கூடியவன் வந்து சூரியனோட சம்மந்தப்பட்டு நீச்சமாகிறாரு. வணக்கம்.